இளந்தமிழ் ஆர்வலன், இன்றைக்கு அம்மாவுடைய நினைவு நாளில் உங்களுடைய கருத்துக்களுக்காக நான் காத்திருக்கிறேன்.
ஒன்றரை கோடிக்கும் மேலாக இருக்கக்கூடிய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்களுக்கும் tamilnadu முழுவதும் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கும் அம்மா அவர்களுடைய இந்த நினைவு நாளில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுடைய தொண்டனாக அம்மா அவர்களுடைய சார்பிலும் என்னுடைய சார்பிலும் என்னுடைய அகவணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அம்மா அவர்கள் மறைந்து ஒன்பது ஆண்டுகளை கடந்திருந்தாலும் இன்றைக்கும் ஒவ்வொரு நாளும் நாம் வீதிகளிலே வலம் வரும் பொழுது காதில் விழக்கூடிய ஒரு பொதுவான ஒரு பேச்சு என்னவாக இருக்கிறது என்றால், நாட்டில் எந்த அநியாயம் நடந்தாலும் மக்களுக்கு எந்த துன்பம் ஏற்பட்டாலும் அந்த அம்மா இருந்தால் அப்படி நடக்குமா என்பதுதான்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இதை விட அம்மா அவர்களுடைய ஆளுமைக்கு, அவர்கள் புரிந்த சாதனைக்கு வேறு ஒரு ஒரு உதாரணத்தை நாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். இன்றளவும் இதய தெய்வம் puratchi thalaivi amma அவர்கள் புரட்சிகரமாக அவர்கள் அறிவித்த அந்த விலையில்லாத அரிசி, அந்த ஒவ்வொரு அந்த அரிசி துளியிலும் அரிசி அந்த ஒவ்வொரு அரிசியிலும் ஒவ்வொரு வீட்டிலும் இதய தெய்வம் puratchi thalaivi amma அவர்கள் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். மாணவர்களை பொறுத்தவரை அவர்களுக்காக அறிவித்த சைக்கிளாக இருந்தாலும் மடிக்கணினியாக இருந்தாலும், தாய்மார்கள் பேருந்து நிலையங்களிலே கை குழந்தைகளுக்கு பால் ஊட்டுவதற்காக அமைக்கப்பட்ட அந்த அறையாக இருந்தாலும் சரி, இப்படி எல்லா தரப்பு மக்களுடைய மனதிலும் நீக்கமர இதய தெய்வம் puratchi thalaivi amma அவர்கள் நிறைந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஆனால் நீங்க குறிப்பிட்டதைப் போல இதய தெய்வம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் எப்படி தமிழ்நாட்டில் ஒரு தீய சக்தி, குடும்ப அரசியல், ஊழல் என்பதற்கு எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தை தட்டி கேட்க வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக அந்த தீய சக்தியாக விளங்கக்கூடிய திமுகவை அரசியல் அரங்கிலிருந்து அகற்ற வேண்டும் என்பதற்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிடம் முன்னேற்ற கழகம் என்கின்ற அந்த மாபெரும் இயக்கத்தை உருவாக்கினார்கள். அதன் தொடர்ச்சியாக நம்முடைய அண்ணன் துரைக்கருணா அவர்கள் குறிப்பிட்டதைப் போல ஹாட்ரிக் வெற்றிகளை கண்ட புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு பிறகு மீண்டும் ஆளுகின்ற கட்சி தொடர்ந்து ஆட்சி பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு மகத்தான சாதனையை இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் படைத்தார்கள் என்று சொன்னால், இந்த தமிழ்நாட்டினுடைய மக்கள் ஒவ்வொருவரும் அம்மா அவர்களுடைய நலத்திட்டத்தினாலே பலனடைந்து அம்மாவிற்கு உறுதுணையாக, ஆதரவாக, விசுவாசமாக நின்றார்கள் என்று சொன்னால் அது தவறாகாது. இப்படி ஒரு மகத்தான சாதனையை படைத்து, ஏற்கனவே அண்ணன் துரைக்கருணா அவர்கள் குறிப்பிட்டது போல புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் காலத்தில் பதினேழு லட்சம் என்றிருந்த இந்த கட்சியினுடைய உறுப்பினர் எண்ணிக்கையை ஒன்றரை கோடிக்கும் மேலாக அதிகரித்து இந்தியாவின் மூன்றாம் பெரிய கட்சியாக நாடாளுமன்றத்திலே இந்த கட்சியை கொலு அமர்த்தி அழகு பார்த்தவர் இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். அது மட்டுமல்ல, நம்முடைய மூத்த பத்திரிகையாளர் திரு பாக்கி அவர்கள் குறிப்பிட்டதைப் போல ஒரு நடிகை என்றும் ஒரு பெண் தானே என்றும் திராவிட முன்னேற்ற கழகம் அவரை வசைபாடி அவருக்கு எதிராக வாரி இறைத்த அவதூறுகளை எல்லாம் சாமானிய சாதாரண மனிதர்கள் நம்மை போன்றவர்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. அது மட்டுமல்ல, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய மறைவிற்கு பின்னால் கழகம் பிளவுபட்ட போது எதிரணியிலே இருந்த சாதாரண மேடை பேச்சாளர்கள் கூட இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களை எப்படியெல்லாம் வசைப்பாடினார்கள் என்று ஒரு பக்கம் இருந்தாலும், அப்படிப்பட்ட வசவாளர்களை எல்லாம் பற்றி எந்த விதமான கவனத்தையும் செலுத்தாமல் தன்னுடைய உழைப்பை கொடுத்து தமிழ்நாட்டினுடைய முதல் பெண் எதிர்க்கட்சி தலைவராக சட்டமன்றத்திலே கொலுவிருந்தார் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். இந்த கட்சி பிளவுபட்டிருந்த கட்சி ஒன்றிணைய வேண்டும் என்கின்ற நிலை ஏற்பட்ட போது வாய் கூசாமல் தன்னை எப்படியெல்லாம் விமர்சனம் செய்தார்களோ, நாம் பொதுவெளியிலே பேசுவதற்கு அஞ்சக்கூடிய கூச்சப்படக்கூடிய சொற்கள் எல்லாம் பயன்படுத்தியவர்கள் எல்லாம் உச்சாணி கொம்பிலே கொண்டு அமர்த்தி வைத்து அவர்களை, அதாவது என்னன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் செய் நன்றி கொன்ற மகற்கு என்று சொல்வார்கள், அந்த போல நன்றி மறந்தவர்களாக இருந்தவர்களெல்லாம் தூக்கி உச்சாண கொம்பிலே தூக்கி வைத்து அவர்களெல்லாம் கூனி குறுகி போக வைத்த அந்த மகத்தான சாதனையை படைத்த ஒரு தாயுள்ளம் படைத்த உலகத் தலைவராக நான் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களை பார்க்கிறேன். இன்றைக்கு அந்த மகத்தான ஆளுமை இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய மறைவுக்கு பின்னால் மீண்டும் கழகம் ஒரு சவாலை எதிர்கொண்ட போது இன்றைக்கும் பல்வேறு வினாக்களை நமக்கு முன்னாலே வைத்துக் கொண்டிருக்கின்ற பொழுதும் அண்ணன் துரைக்கருணா அவர்கள் கூட குறிப்பிட்டார்கள், எத்தனையோ மோசமான வார்த்தைகளில் கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களை எதிரணியிலே இருக்கக்கூடியவர்கள் அல்லது தங்களை தாங்களே எதிராக நிறுத்தி கொண்டிருக்கக்கூடியவர்கள் வசைபாடினாலும் அம்மா அவர்கள் இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் இடத்திலே இருந்து கற்றுக்கொண்ட பாடத்தை ஒரு எழுமுனை அளவும் விலகாமல் மிகச்சரியாக எல்லோரும் ஒருதாய் மக்கள் என்கின்ற அடிப்படையில் எதிர் விமர்சனம் செய்யாமல் வாய்க்கு வந்தபடி வசைபாடாமல் பொறுமையாக இருந்து கொண்டிருக்கிறார். அதாவது ஒரு பழமொழி சொல்லுவார்கள், காயை தடிகொண்டு அடித்து கனிய வைக்க முடியாது, அது தானாக கனிய வேண்டும் என்று. அதே போல இன்றைக்கு பல்வேறு நிகழ்வுகளுக்கு பின்னால் கருமேகங்கள் சூழ்ந்து எப்படி சூரிய ஒளியை மறைத்துக் கொண்டிருக்கக்கூடிய கருமேகங்கள் விலகி வெளிச்சம் கிடைக்கிறதோ அதை போல இன்றைக்கு பல்வேறு தடைகள் நீங்கி கனி தானாக கனிந்து வருகிறது என்கின்ற சூழலை நம்மால் பார்க்க முடிகிறது.
கண்டிப்பா
அதற்கு இன்றைக்கு கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் காலையிலே இதய தெய்வம் puratchi thalaivi amma அவர்களுடைய அந்த நினைவிடத்திலே இருந்து செய்தியாளர்களிடத்திலே பேசுகின்ற பொழுது பல்வேறு செய்திகளை சொன்னதிலே இருந்து நமக்கு ஒரு மிகப்பெரிய உற்சாகமும் தெம்பும் ஏற்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. இன்றைக்கு மழை நீர் இந்த பெருக்கினாலே ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த சாலை அதில் இருக்கக்கூடிய அந்த இடர்பாடுகளாக இருந்தாலும் சரி, டெல்டா மாவட்டங்களிலே கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் ஏக்கருக்கு கிட்ட நெற்பயிர்கள் எல்லாம் நாசமாகி இருக்கின்றது. அந்த செய்தியாக இருந்தாலும் சரி, திருப்பரங்குன்ற நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, மிகச் சாதுரியமாக புள்ளி விவரங்களோடு செய்தியாளர்களை சந்தித்து தன்னுடைய அந்த எதிர்வினையை ஆற்றி இருக்கக்கூடிய அந்த மகத்தான தலைவர் தமிழ்நாட்டில் இந்த இயக்கத்தை மீண்டும் அரிய நிலை அமர்த்தி அவருடைய தலைமையிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே பீடு நடை போட வேண்டும் என்கின்ற ஒரு சூளுரையை நமக்கு இன்றைக்கு கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் கொடுத்திருக்கிறார்.
நிச்சயமாக
இதை சிரமேற்கொண்டு இதய தெய்வம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய பக்தர்களாக இருந்தாலும் சரி, இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய உண்மை விசுவாசிகளாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் எடுத்து வைத்திருக்கின்ற சூளுரையை நிறைவேற்றுகின்ற அந்த கடமையை சிரமேற்கொண்டு நாம் நம்முடைய பயணத்தை தொடர வேண்டும் என்பதுதான் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய நினைவு நாளில் நாம் அவருக்கு செலுத்துகின்ற மிகப்பெரிய மரியாதையாக, அஞ்சலியாக இருக்கும் என்று என்னுடைய முதல் கட்ட கருத்தை நான் பதிவு செய்கிறேன்.
ரைட் சரி, நன்றி. சுருக்கமாக திரு இளந்தமிழ் சார், இந்த நிகழ்ச்சியினுடைய நிறைவு கருத்து சுருக்கமாக.
அதான் நான் முன்பே குறிப்பிட்டதைப் போல இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஒவ்வொரு வீட்டிலும் அம்மா அவர்கள் கொடுத்த நலத்திட்டங்களின் நலத்திட்டங்களின் அந்த பலனாக இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட நலத்திட்டங்களை எல்லாம் இலவச திட்டங்கள் என்று ஏளனம் பேசிய அந்த கெடுமதியாளர்கள் கூட இன்றைக்கு மேலும் மேலும் இலவச திட்டங்களை அறிவிக்கக்கூடிய ஒரு நிலை என்று சொன்னால் இதுதான் மக்களுக்கு தேவையான ஒன்றாக இருக்கிறது என்பதை எதிரிகளும் மாற்று முகாமில் இருக்கக்கூடியவர்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தொலைநோக்கு சிந்தனை உள்ள மிகப்பெரிய ஆளுமை கொண்ட தலைவர் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். யாரும் எந்த விதத்திலையும் அம்மா அவர்களுடைய ஆளுமையை அசைத்து பார்க்கவோ சவால் விடுவதற்கோ முடியாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஆளுமையாக இருந்தார்கள். அப்படிப்பட்ட அம்மா அவர்கள் கூட சர்வாதிகாரமாக எதையும் செய்ததில்லை. கட்சி நலன் கருதி, தமிழ்நாட்டு மக்களின் நலன் கருதி பல நடவடிக்கைகள் எடுத்திருக்கிறார்களே தவிர சர்வாதிகாரமாக எதையும் செய்ததல்ல. எனவே சர்வாதிகாரம் என்பது தலைமை பண்பாகாது. சர்வாதிகாரமாக அதிகாரத்தை கையில் வைத்துக் கொண்டு ஆட்டம் போட்டால் அது கட்சிக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் நல்லதல்ல. எனவே உண்மையான தாயுள்ளம் கொண்ட தலைமை பண்புள்ள கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தலைமையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுகவின் ஆட்சியை அகற்றி தமிழ்நாட்டில் மீண்டும் அம்மா அவர்களுடைய ஆட்சியை அமைப்பதற்கு தொண்டர்கள் சூளுரை ஏற்க வேண்டும் என்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் இன்றைக்கு வெளியிட்ட அந்த செய்தியையே மீண்டும் பதிவு செய்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் சரியான முடிவெடுத்து சரியான பாதையை நோக்கி நகர்ந்து வெற்றியை நமதாக்குவோம் என்பது என்னுடைய நிறைவு கருத்தாக வைக்கிறேன்.